ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், அதே அளவுக்கு சின்ன வெங்காயமும் கட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஒரு கை நிறச்சி சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் கூட போட்டுக்கோங்க. போட்டு இப்போ சிப்பி காளான் ஒரு பேக்கெட் நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வெங்காயம் எது காளான் எது தெரியாது. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து காளான்லேருந்தே தண்ணி வரும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா மூடி போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த காளானை வந்து நல்லா மசாலாவை பிடிக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா காளான்லேருந்து தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான காளான் மசாலா ரெடி. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரொம்ப சிம்பிளான காளான் கிரேவி ரெடி.